Hello viewers, uh, today is uh, December twenty-fourth, twenty twenty-four. Uh, இன்னைக்கு நம்ம வந்து I P L auction twenty twenty five பற்றி பேச போகிறோம். ஐபிஎல் ஏலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அணிகள் சாதித்தது என்ன, சறுக்கியது எங்கே அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டீம் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரீட்டைன் பண்ண அஞ்சு பிளேயர்ஸ், அதில் மூணு பேர் ஃபாரினர்ஸ் வந்து. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்ரீதர் அவர்களும் வாசுதேவன் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க, அவங்கள வரவேற்கிறோம். இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பற்றி பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு அஞ்சு பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க.
வணக்கம்.
அதில் மூணு மூணு வந்து ஃபாரின் பிளேயர்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா Travis Head, Klaasen and Pat Cummins. அதை தவிர நிதிஷ்குமார் ரெட்டியும் அபிஷேக் சர்மாவையும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த அஞ்சு பேரும் நிச்சயமாக எல்லா மேட்ச்லையும் அவங்களுக்கு இன்ஜுரி இல்லைன்னா ஆட போகிறாங்க. அப்போது மற்ற இருக்கிற ஃபாரின் பிளேயர்ஸு கரெக்டாக எடுத்தாங்களா? ஃபாஸ்ட் போலிங்கில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்களா? இது எதுக்கு கேட்குறேன்னா, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்த நட்ராஜனை அவங்க ஏலத்தில் எடுக்கல, ரீட்டைனும் பண்ணல, ஏலத்துலையும் எடுக்கல. அதுதான் என்னோட முதல் கேள்வியாக வச்சு நான் அந்த ஸ்ரீதர் அவர்கள்ட்ட கேட்குறேன். இந்த அஞ்சு பேரும் நிஜமாக எல்லா மேட்ச்லையும் அவங்க இன்ஜுரி இல்லைன்னா ஆட போகிறாங்க, அது கிவன். அதுக்கு அதை தவிர ஈஷான் கிஷன் இருக்காரு. போலிங்கில் English I mean foreign fast பவுலர்ஸில் chase இருக்காரு, பிரைடன் சே கார்ஸ் இருக்காரு, அப்புறம் ஆடன் ஜாம்பா இருக்காரு ஸ்பின்னிங் ஸ்பின்னர். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்க போது, நட்ராஜனை விட்டது ஒரு கோட்டை விட்டதா நினச்சிக்கலாமா அதை?
வணக்கம். இன்னைக்கு நம்ம எஸ்ஆர்ஹெச் பத்தி பேசுறோம் நம்ம தொடர்ல. நீங்க கரெக்டா ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த நட்ராஜனை பத்தி நம்ம சென்சிட்டிவா கரெக்டா ஆரம்பிச்சீங்க. என்னக்கா நீங்க போன சீசன் பாத்தீங்கன்னாக்கா எஸ்ஆர்ஹெச் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து நல்லா போலிங் போட்ட ரெண்டு ரெண்டு போலர்ஸ் அவங்க வந்து எங்க வேணா போலிங் போடுவாங்க. புவனேஸ்வர் குமார் அண்ட் நட்ராஜன், இவங்க ரெண்டு பேருமே எல்லா இட எல்லா கண்டிஷன்ஸ்லயும் டிஃபென்சிவா போலிங் போலிங் போடுறதுக்கு தகு தகுதியான ஆளுங்க. அவங்க ரெண்டு பேரையும் விட்டாங்க. அது வந்து பயங்கர காஸ்ட்லியா இருக்கலாம் இந்த வருஷம் அவங்களுக்கு அப்படின்னு என்னோட ஒரு அபிப்பிராயம். அவங்க என்ன அவங்க என்ன
அவங்க அவங்க என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, புவனேஸ்வர் குமாருக்கு பதிலாக முகமது ஷாமி எடுத்துட்டோம்னு நினைக்கிறாங்க. ஆனா நட்ராஜனுக்கு ஈக்குவலண்டா ஒரு போலர் எடுக்கலன்றது என்னுடைய கணிப்பு.
இல்ல, முகமது ஷாமி நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அவங்க கால்குலேஷன் தப்பு. அவர் இப்பதான் இன்ஜுரியில இருக்காரு, இன்னும் ஸ்டில் ஃபிட் இல்ல. திருப்பி வந்து எப்படி அந்த என்ன பீக் பர்ஃபார்மன்ஸ்ல போலிங் போட போறாரு, எல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க். அதுவும் ஐபிஎல் வந்து நீங்க rigorous tournament, criss crossing the country நிறைய இருக்கு, பதினாலு மேட்ச் ஆடணும், இதெல்லாம் இருக்கு. இதை தவிர அவங்களோட அவங்களோட கால்குலேஷன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன பண்ணிருக்காங்க, டாப் ஹெவியா போயிட்டாங்க. அதுக்கு காம்பன்சேட் பண்றது தான் என்ன பண்ணாங்க, நிறைய பைசா கொடுத்து ஒரு விக்கெட் கீப்பர் இவர் இருக்கும் போது கூட, கிளாசன் இருக்கும்போது கூட இஷான் கிஷனுக்கு போயிட்டாங்க.
அதான் அந்த கேள்விதான், அதை கேட்கலான்னு இருந்தேன். நெக்ஸ்ட் கேள்வியா கேட்கலான்னு இருந்தேன்.
இப்போ
அவங்க
கிளாசன் இருக்கும்போது கிளாசன் இருக்கும்போது அபிஷேக் சர்மாவும் டிராவிஸ் ஹெட்டும் ஓபன் பண்ணும்போது ஈஷான் கிஷனை எப்படி எங்க ஆட வைப்பாங்க?
இப்போ நான்
ஆட வைக்க முடியுமா அவங்களால?
இல்ல இல்ல அவங்க ஆட வைக்க தான் போறாங்க, ஆட வைக்க தான் போறாங்க.
இல்ல, ஆட வைக்க முடியும்.
அதுக்குதான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஹெவியா அடிச்சு ஆடுற மாதிரி ஒரு டீம் எடுத்துட்டாங்க. பவுலிங் வந்து கொஞ்சம் கம்மியா அந்த அவங்க ரெண்டு ரெண்டு போலரை விட்டதுக்கு காம்பன்சேட் பண்றதுக்கு ஒரு இருபது ரன் எக்ஸ்ட்ரா அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்ல இருக்காங்கன்னு எனக்கு ஒரு எனக்கு ஒரு அபிப்பிராயம் இதுல. அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதனால நீங்க சொன்ன மாதிரி அந்த அஞ்சு பேர் ஆடிதான் ஆடுவாங்க.
இப்போ
அவங்க ஃபாரின் பிளேயர்ஸும் ஆடிதான் ஆகணும். ஒருத்தர் தான் எக்ஸ்ட்ரா ஆடுவாங்க.
அந்த அஞ்சு பேர் அந்த ஒத்தர் ஆட்ட எக்ஸ்ட்ரா ஆட தான் என்னோட முதல் கேள்வி என்னன்னா, ஆடம் ஜாம்பாவா இல்ல பிரைடன் கார்ஸா, யார் ஆட வைப்பாங்க?
சுரேஷ்
இல்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் சொல் என்னோட கணிப்பு கரெக்டா இருக்கணும் அப்படின்னாக்க இவங்க மூணு பிளேயரை முதல்ல வச்சுட்டுருவாங்க. வச்சுட்டு இந்த இவனை வந்து பவர் பிளேயரை வச்சுப்பாங்க, கிரேஸோ இல்லைனாக்கா ஜாம்பாவோ. ஏன்னா இவங்களுக்கு போலிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹர்ஷா பட்டேல் இருக்காரு, உனத்கத் ஒரு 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 சாய்ஸ் வச்சிருக்காங்க, ஷாமி இருக்காரு, கமின்ஸ் எப்போ வேணா போடுவாரு. பிளஸ் இப்ப ரெட்டி பாத்தீங்கன்னு வச்சுங்க நல்லா போடுறாரு, நல்ல கான்பிடன்ஸ் இருக்காரு. ஸோ அதனால இவங்க போலிங் வந்து இதை வச்சு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அதனால they will either go with Carse or Zampa,
இல்ல எப்படின்னா இப்ப IPL ஐபிஎல்
depending on depending on
இல்ல
பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் எந்த டீமுமே மூணு ஃபாரின் பிளேயரை ஸ்டார்டிங் லெவன்ல வைக்கிறது இல்லை. நாலு ஃபாரின் பிளேயரை வச்சிடுறாங்க. அந்த நாலுன்றதை எடுத்துடுறாங்க. இந்த சப்பா ஃபாரின் பிளேயரை கொண்டு வரது ஒன்று ரெண்டு மேட்ச் தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன். எல்லா டீமுமே அது வந்து எந்த டீமும் விதிவிலக்கு கிடையாது. அதனால நீங்க வந்து டாஸ் போட்டுட்டு அப்புறம் ஒரு இந்த பிளேயரா கொண்டு வரலாம் அவரை அப்படின்னு பார்த்தோன்னா அது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏதானு ஒரு பிளேயர் எடுத்தாகணும், ஜாம்பாவையோ இல்ல பிரைடன் கார்ஸையோ எடுத்தாகணும் அவங்க லெவன்ல ஃபர்ஸ்ட்
சுரேஷ்
அது அது விக்கெட்டை பொறுத்து இருக்குல்ல, விக்கெட்டை பொறுத்து தான் இருக்கு அது அவங்க எடுக்க போறது.
ஸ்டார்டிங் லெவன்லயே எடுத்தாகணும்.
ஸ்பின்னர் ஆடுறாங்களா எக்ஸ்ட்ராவா இல்ல ஃபாஸ்ட் பால் ஆடுறாங்க எக்ஸ்ட்ராவா அப்படிங்கிறது.
பட் ஜாம்பா இல்லாம அவங்க ஆடுறது கொஞ்சம் ரிஸ்க் தான் நான் நினைக்கிறேன். ஜென்ரலா ஸ்பீக்கிங் செஹால் மாதிரி ஜாம்பா போலிங் போடுறாரு. இப்போ உங்களோட முதல் முதலாவது கருத்தா எடுத்துக்கிறேன் நான். இப்போ வாசுதேவன் ஏதோ செல்ல வந்தார், அவர்கிட்ட போவோம். உங்களுக்கும் அதே கேள்விதான். நடராஜனை விட்டது அவங்க சறுக்கினத்துக்கு ஒன்றான அடையாளமா இல்ல அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவா?
அதான் இல்ல, கண்டிப்பா நட்ராஜனை விட்டுருக்க கூடாது. ஏன்னா Natarajan has been a very big performer for S R H over the years. Last year ஃபைனல்ஸ்ல கூட அவர் மூணு விக்கெட் எடுத்தாரு. இவர் என்ன இப்ப உனட்கட் எடுத்திருக்காங்க அவருக்கு பதிலா. உனட்கட் ஒரு கோடிக்கு வந்திருக்காரு, சீப்பா கிடைக்கிறான்னு எடுத்திருக்காங்க. பட் உனட்கட் எப்பவுமே வந்து நல்லா போ நல்ல பவுலர் தான். பட் அண்டர் ப்ரெஷர் வந்து அவருக்கு கோவப்படுவாரு, ஆத்திரப்படுவாரு, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி பவுலிங்கை போடுவாரு. மூணு ஓவர்ல நாற்பத்தஞ்சு ரன் கொடுப்பாரு கடைசியில. அதனால நட்ட நடராஜன் வந்து காமா கிரேஸ்ஃபுல்லா பியூட்டிஃபுல்லா யார்கர் போட்டு நிறைய மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெஸ்ட்ரிக்டிவா போடுவாரு. அவரையே விட்டாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க ராகுல் இவனை எடுத்திருக்காங்க எட்டு கோடி கொடுத்து ஹர்ஷல் பட்டேல. அவன் அவன் they think Harshal Patel is big replacement for Natarajan. அது தப்பு. அது எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க மும்பை இந்தியன்ஸை வந்து கடப்பாறை டீம் கடப்பாறை டீம்பாங்க. இது எஸ்ஆர்ஹெச் பாத்தீங்கன்னா சம்மட்டி டீம். சம்மட்டிக்கு வந்து என்ன ஆகும்னா சம்மட்டி அடிச்சு அடிச்சு அதை சம்மட்டி அந்த கைப்பிடியோட இருக்கிற ஆணி கழண்டு போயிடும். அப்ப சம்மட்டி கீழே வந்து வேஸ்டா போயிடும். அது மாதிரிதான் ஆச்சு லாஸ்ட் இயர் ஃபைனல்ஸ். ஃபைனல்ஸ் வரைக்கும் நல்லா அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது லிஞ்ச் பின்னும்பாங்க. அந்த லிஞ்ச் பின்னுக்கு ஒரு பிளேயர் வந்து ரன் ரேட் இல்லைனாலும் கேன் வில்லியம்சனோ இல்ல மார்க்ரமோ இல்ல லோக்கல் இந்தியன் பிளேயரோ அஜித் அஜிங்க்யா ரஹானே எடுத்திருக்கலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஷான் கிஷன் பதினோரு கோடி கொடுத்து எடுத்திருந்தால ஏற்கனவே ரிட்டன்ஷன்ல எழுபத்தஞ்சு கோடி போச்சு. They had only நாற்பத்தஞ்சு கோடி தான் இருந்தது அவங்க கையில ஆக்ஷன்ல. அதுல பதினோரு கோ பதினோரு கால் கோடிக்கு இஷான் கிஷன் எடுத்துட்டாங்க, எட்டு கோடிக்கு ஹர்ஷல் பட்டேல் எடுத்துட்டாங்க, பத்து கோடிக்கு ஷாமி எடுத்துட்டாங்க. இதுலயே முப்பத்தி ரெண்டு கோடி அவுட்டு. மிச்சம் ஒரு பைசாவே இல்ல. அதுக்கு அந்த அபிநவ் மனோகர் வந்து இம்பாக்ட் பிளேயரா எடுத்திருக்காங்க. அது நல்ல மூவ் தான், அவர் பரவாயில்ல, நிறைய சிக்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காரு. அவரு இம்பாக்ட் பிளேயரா கொண்டு வரலாம். பட் இந்த டாப் ஆர்டர் எல்லாமே வந்து அடிக்கிற அடிக்கிற ஆளுங்க.
ராகுல் சஹர், ராகுல் சஹர்,
தலை இருக்காரு, தலை இருக்காரு,
ராகுல் சஹர், ராகுல் சஹர் எடுத்திருக்காங்க.
ராகுல் சஹர் பவுலர் தானே. ராகுல் சஹர் three point two crores, ராகுல் Chahar
அதான் அவர் எடுத்திருக்காங்க. ஆமா.
இல்ல
three point two crores.
இல்ல ராகுல் சஹர் ராகுல் சஹர் ஆ- ஆடலாம். ஆனா ராகுல் சஹர் வந்து ஆடம் ஜாம்பா அளவுக்கு எஃபெக்டிவா இருப்பாரான்றது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்ல இப்போ எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றது கரெக்ட். நான் வந்து ஆடம் சம்பா மாதிரி ஒரு பவுலரே கிடையாது. அவங்க அவர் வந்து நிறைய விக்கெட் டேக்கரு.
எக்ஸாக்ட்லி
இருநூத்தி ஐம்பது மேட்ச்ல முன்னூத்தி நாற்பத்தஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு டி டுவெண்ட்டில. வேற பேட் கமின்ஸே அவ்வளவு எடுக்கல, நூத்தி ஐம்பத்தி ஏழு மேட்ச் ஆடி இருக்காரு, நூத்தி எழுபத்தஞ்சு விக்கெட் தான் எடுத்திருக்காரு.
எக்ஸாக்ட்லி.
இப்ப Adam Zampa is better strike rate hundred eight போடுறாரு.
இல்ல அதான்
Strike rate is around eighteen eighteen best, one of best strike rates. தைரியமா போடுவார் எல்லா ஃபீல்ட்லயும்.
அ- அதுதான்
Adam Zampa has to play. Head, Klaasen, Zampa, Cummins, இதுதான் நாலு தான், இது நாலு தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இன்னும் ரெண்டு
அத அதைத்தான் நான் சொன்னேன் ஸ்ரீதர், அதை தான் நான் ஸ்ரீதர் அவர்கள்ட்ட சொன்னேன். அந்த நாலு பேர் ஸ்டார்டிங் லைன்அப்ல இருந்தாகணும்.
ஆமா இப்போ
அஹ் ஏன்னா அது அது இல்லாம ஆடுறது அவங்களுக்கு கஷ்டம். இன்னொன்னு நீங்க ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னீங்க, கமின்ஸோட ஜாம்பா நல்லா போட்டிருக்காருன்னு. இதுதான் என்னோட நெக்ஸ்ட் கேள்வியே என்னன்னா, பேட் கமின்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா கேப்டன்சி பண்ணாரு போன வருஷம், ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வந்தாருன்றது உண்மை.
ஆமா
டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்ல ரொம்ப நல்லா போடுறாரு, பெஸ்ட் போலர் நெக்ஸ்ட் பும்ரா, அதுவும் உண்மை. ஒன் டேல டு சர்டன் டிகிரி நல்லா போடுறாரு. ஆனா டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் பேட் கமின்ஸ் ஒன்றும் பெரிய ரெக்கார்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
ம்
இன்ஃபேக்ட் ஆஸ்திரேலியாவே பேட் கமின்ஸ் டி டுவெண்ட்டி எக்ஸ்பர்ட்டா பாக்குறது இல்ல.
ஆமா கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அப்படி இருக்கிற பட்சத்துல அப்படி இருக்கிற பட்சத்துல என்னோட கேள்வி என்னன்னா, மீடியம் பேசர்ஸ் எஸ்ஆர்ஹெச்க்கு இந்த முறை கை கொடுக்குமா கொடுக்காதா? அதுதான் ஒரு கேள்வி. ஏன்னா நட்ராஜன் இல்ல, புவனேஸ்வர் குமார் இல்ல.
அதாவது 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 ரெண்டு பிளேயர் வந்து இவர் ஸ்ரீதர் சொன்ன மாதிரி ஷாமி வந்து இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கிறதுனால எவ்வளவு தூரத்துக்கு எஃபெக்டிவா இருப்பாருன்னு தெரியல. ஹர்ஷல் பட்டேல் நல்ல பவுலர். உனட்கட் வந்து சில ஓவர்ஸ் நல்லா போடுவாரு, குரங்குங்க குரங்கு மாதிரி பேன் எடுத்தாலும் எடுக்கலாம், குட்டுனாலும் குட்டலாம், அந்த மாதிரி பவுலர் அவரு. ராகுல் சாகர் என்ன கேட்டா ராகுல் சாகரும் ஸ்டார்டிங் லைனப்ல இருக்கணும். ஏன்னா ரொம்ப எஃபெக்டிவா மும்பை இந்தியன்ஸ் வந்து ரெண்டு சாம்பியன்ஷிப் அடிக்கிச்ச அவர் வந்து அந்த டீம்ல இருந்திருக்காரு. நல்லா இருபத்தெட்டு இருபத்தேழு இருபது விக்கெட் மேல எடுத்திருக்காரு. இருபத்தேழு விக்கெட் தான் எடுத்திருக்காரு ஒரு சீசன்ல. இன்னொரு சீசன்ல இருபத்தெட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ ப்ரெஷர்ல வந்து அவர் அடிப்பாங்க, அடிக்க பார்ப்பாங்க. அவர் லைன் லென்த் நல்லா மெயின்டைன் பண்ணுவாரு, ஃபாஸ்டா ஓவரை ஃபினிஷ் பண்ணுவாரு. அதனால ராகுல் சேகர் வந்து என்ன கேட்டா பெஸ்ட் பெட் அவங்களுக்கு. ராகுல் சேகரும் ஆடி, ஜம்பாவும் ஆடி, முகமது ஷாமி பெர்ஃபார்ம் பண்ணி, ஹர்ஷல் பட்டேல் நல்லா போட்டு கமின்ஸ் இருந்தாருன்னா நல்ல line up. But as I said, இந்த டீம் வந்து அண்டர் ப்ரெஷர் அண்டர் ப்ரெஷர் வந்து
இல்ல நான் நான் இல்ல நான் கேட்ட நான் கேட்ட கேள்வி வந்து ராகுல் சஹரும் ஆடம் ஜம்பாவும் நல்லா போடுவாங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீடியம் பேசர்ஸ் எஸ்ஆர்ஹெச்க்கு இந்த வாட்டி துணை போகுமா, துணை போவார்களா அந்த மீடியம் பேசர்ஸ்? அதுதான் கேள்வி.
அதான் அதுக்கு பதில் சொன்னேனே நான். ஹர்ஷல் பட்டேல் ஹர்ஷல் பட்டேல் வந்து நல்ல பவுலரு, கம்மின்ஸ் இருக்காரு. இப்ப முகமது ஷாமி இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கு, மூணு நல்ல பவுலர் இருக்காங்க. அது அது நட்ராஜன் அளவுக்கு இல்ல, நட்ராஜன் விட்டது வந்து பெரிய பேரிழப்பு தான்.
அந்த அந்த கேள்விதான். அது அது கை கொடுக்குமா? இப்போ நட்ராஜனுக்கு பதிலா உனத்கதை எடுத்திருக்கலாம். அவங்க வந்து லெஃப்ட் ஆர்மர் லெஃப்ட் ஆர்மர்னு எடுத்திருக்கலாம்.
இல்ல
நம்பர் ஒன்.
இல்ல, அவர் அதுல வந்து அவ- அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பேக்கெட் வந்து இந்த சிமரன்ஜீத் சிங் அவனை ஆட வைக்கணும்.
என்ன கேட்டா ஹர்ஷ ஹர்ஷல் பட்டேல் எட்டு கோடி கொடுத்தது
அதுதான் அதுதான் ஒரு சான்ஸ் உங்களுக்கு.
இல்ல, சிமர்ஜித் சிங் ஆடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து last few games last season ரொம்ப நல்லா போட்டாரு, ரொம்ப நல்லா போட்டாரு.
அவர் அவர் விக்கெட் எடுப்பாரு.
ஸோ அதனால சிமர்ஜித் சிங் ஆடுவாரு.
சிமரன்ஜீத் விக்கெட் எடுப்பாரு.
இதுல என்ன கேள்வினா, உன்னத் கத்தையும் எடுத்துக்கோங்க, முகமது ஷாமி. ஏன் இந்த மீடியம் பேசர்ஸ்க்கு நான் வரேன்னா, உன்னத் கத்தையும் எடுத்துக்கோங்க, முகமது ஷாமியும் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வயசாயிடுச்சு. அவங்க வந்து பிரைம்ல இல்லை, ரெண்டு பேருமே பிரைம்ல கிடையாது. ஷாமியோட பிரைம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. அவங்க எல்லாம் வேர்ல்ட் கப் பத்தி சொல்லுவாங்க, நான் வேர்ல்ட் கப் பத்தி நான் அப்புறம் பேசுறேன். அது வந்து செல்ஃப் இன்ஃப்ளிக்டட் விக்கெட்ஸ் தான், அன்ஃபோர்ஸ்ட் எரர்ஸ் மாதிரி தான் விக்கெட்ஸ் வந்தது அவருக்கு. ஒன்றும் பெருசாலாம் போலிங் இல்லை, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் முகமது ஷாமியும் சரி உனத்கத்தும் சரி வயசாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க ரிலே பண்ண போகிறது யாருன்னா, நீங்க சொன்ன மாதிரி Harshal Patel and Pat Cummins. Pat Cummins T டுவெண்ட்டியில் அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது, even though he take wickets. So அப்படி இருக்கும்போது மீடியம் பேசர்ஸ் தான் அவங்களுடைய வீக் பாயிண்ட் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அது மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா. ஷாமி வந்து நாலு ஓவர் தான் போடணும், டி டுவெண்ட்டி தானே, நாலு ஓவர் மேனேஜ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுல வந்து ப்ராப்ளம் இருக்குதா தெரியல. ஆனா நட்ராஜன் விட்டது தப்பு. ஹர்ஷல் பட்டேலுக்கு எட்டு கோடி கொடுத்ததுக்கு மேல ten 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 point five க்ரோஸ்க்கு வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் அதோ நட்ராஜனுக்கு அதை ரீட்டைன் பண்ணிருக்கலாம். மேலும் வந்து இன்னொரு என்ன இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, இருபத்தஞ்சு பிளேயர் ஸ்குவாட்ல இருபது பிளேயர் தான் எடுத்திருக்காங்க அவங்க. பதிமூணு இந்தியன் பிளேயரும் ஏழு இந்த பிளேயர் தான் எடுத்திருக்காங்க. அதுல கமிண்டோ மெண்டிஸ் ஒருத்தர் எடுத்திருக்காங்க ஸ்ரீலங்கனை, எஷான் மலிங்கா ரெண்டு ஸ்ரீலங்கன் எடுத்திருக்காங்க.
ஆமா, கமிண்டோ மெண்டிஸ்.
அவன் வந்து க- இது லோக்கலா இல்ல இல்ல, லங்கா பிரீமியர் லீக் தான் ஆடி இருக்காங்க. இஷான் மலிங்கா வந்து லங்கா பிரீமியர் லீக் தான் ஆடி இருக்கான். ஒரு மேட்ச் தான் ஆடி இருக்கான். ஒண்ணுமே அது ஒரு பெர்ஃபார்மன்ஸே இல்ல.
கமிந்து மெண்டிஸ் கமிந்து மெண்டிஸ் டி டுவெண்ட்டி ஆடிருக்காருன்னு நினைக்கிறேன்.
கமிண்டா மலிங்கா பவுலிங் போடுற மாதிரியே இல்ல. என்னன்னா
கமிந்து மெண்டிஸ் கமிந்து மெண்டிஸ் டி டுவெண்ட்டி ஆடிருக்காருன்னு நினைக்கிறேன்.
கமிண்டா மெண்டிஸ் ஆடி இருக்காரு. இஷான் மலிங்கா ஆடல.
ம்.
அவர் லெஃப்ட்லயும்
ம்.
ஆடவே.
பவுலிங் வந்து பவுலிங் வந்து ரெண்டு கையிலயும் போடுவாருன்னு சொல்றாங்க. பட் அதெல்லாம் ஒன்றும் எஃபெக்டிவா இல்ல.
ஆமா.
நான் பார்த்தேன், ஸ்ட்ரைக் ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, போட்டு பொளக்குறாங்க. விக்கெட்டும் ஒன்றும் எடுக்கல. பெருசா அவர் டீம்ல ஆடுற மாதிரி இல்ல. இந்த பைடன் கார்ஸ் வந்து கமின்ஸ்க்கு ஏதாவது இன்ஜுரி ஆனா அவர் ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி ஆடலாம். இந்த கார்ஸ் இங்கிலீஷ் பிளேயரு இப்போ கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்றாரு அவரு.
எஸ்.
அவ்வளவுதானே தவிர இந்த நாலு பேர் தான் ஆடி ஆகணும் எனக்கு தெரிஞ்சு.
அவர் வந்து அவர் அவர் வந்து one day expert and T twenty எக்ஸ்பர்ட்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு டைலமாவே இப்ப என்னன்னா நாலு பேர் ஜாம்பாவோட செட்டில் ஆயிடுச்சு டீம். அவர் ஆட வைக்கிறதே கஷ்டம்.
ஆமா, ஆட கஷ்டம் தான்.
கமின்ஸ் வந்து இன்ஜுரி ஆனாதான் ஆட வைக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க நீங்க வந்து கிளாசனுக்கு இன்ஜுரி ஆச்சுன்னா ஈஷான் கிஷன் ஆட வைக்கலாம், கீப் பண்ண வைக்கலாம்.
ஆமா, கஷ்டம் தான்.
பட் அதனால தான் அவங்க பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த ஈஷான் கிஷன்
கிளாசன் வந்து இன்ஜுரி ப்ரோன், அதனால ஈஷான் கிஷன் எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் நெவர்தலெஸ் நீங்க சொன்ன ராகுல் சஹார் பத்தி பாத்தீங்கன்னா அவர் one of the Indian bowlers where கொஞ்சம் கூகுளிய ரீட் பண்றது கஷ்டமா இருக்கு நிறைய பிளேயர்ஸ்க்குன்னு ராகுல் சஹார் கொஞ்சம் நல்லா போடுறாருன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஸோ ராகுல் சஹார் and Adam Zampa will be good on the spinner side. But medium pacers தான் அவங்க வீக்னஸ் நான் நினைக்கிறேன்.
இல்ல, நான் ஒரு நான் ஒரே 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 ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். அந்த அதர்வா தெய்டேன்னு ஒரு பிளேயர் இருக்காரு.
ம்.
அவர் கொஞ்சம் பத்ரிநாத் மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா ஆடுற பிளேயர், பட் நான் நல்ல லாங் இன்னிங்ஸ் ஆடுற பிளேயர்.
ம்.
அவர் முன்னாடி பஞ்சாப் கிங்ஸ் ஆடும்போது டெல்லி கேபிட்டல்ஸோட அவர் ஐம்பத்தி ரெண்டு ரன் ரிட்டையர் அவுட், அஸ்வினுக்கு அப்புறம் ரிட்டையர் அவுட் பண்ணிட்டாங்க அவரை, ஏன்னா ஸ்லோ ஆடுறாருன்னு. பட் அந்த எனக்கு தெரிஞ்சு எஸ்ஆர்எச் டீமுக்கு லாங் இன்னிங்ஸ் ஒரு மிடில் வந்து ஒரு candle cannot burn at both ends, just burn at one end one end only. So ஒரு பிளேயர் அதர்வா தைடே மாதிரி ஒரு பிளேயர் ஒன் டவுன்ல ஆடிட்டோ இல்ல ஓப்பனிங்ல ஆடிட்டோ மிச்ச பிளேயர்ல ஹிட்டர்ஸ் அதர் சைட்ல கொண்டு வந்தாங்கனாக்க அந்த டீம் கொஞ்சம் பேலன்ஸா இருக்கும். அது insurance against failure. Last year finals ஆன மாதிரி ஆகாது. ஏன்னா ஒரு பிளேயர் ஒரு ரெண்டு ஆடுவாரு, அவர் around him other other batters other hitters can come and hit. அந்த பேலன்ஸ் வரும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லையே, இப்ப இருக்கிற டீ இல்ல இப்ப இருக்கிற டீம் பாத்தீங்கன்னா டாப் ஃபோர் செட்டில் ஆயிடுச்சு அவங்களுக்கு. எப்படின்னா டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, ஈஷான் கிஷன் இருந்தாருன்னா வந்தே ஆகணும். ரைட்டா?
இல்ல, ஈஷான் கிஷன் பதிலா ஈஷான் கிஷன் பதிலா தான் சொல்றேன் நான்.
அதுக்கப்புறம்
ஈஷான் கிஷன் பதிலா, அதாவது அபிஷேக் சர்மா ஃபெயிலியர் ஆனா ஈஷான் கிஷன் ஆடணும். அவங்க வந்து அந்த மாதிரி தான் ஆடணுமே தவிர தெய்டே வந்து என்ன கேட்டா பத்ரிநாத் எப்படி சிஎஸ்கேல இருந்தாரோ அந்த மாதிரி தெய்டே வச்சுக்கணும். அந்த மாதிரி பிளேயர் தேவை.
அது பண்ணுவாங்களான்றது நமக்கு தெரியாது. இப்போ வந்து
அதாவது இந்த விக்கெட் ஏதாவது ரொம்ப இந்த விக்கெட்டா இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு பிளேயர் தேவை எனக்கு தெரிஞ்சு.
சரி, இப்போ நம்ம வந்து எப்போதும் போல நம்ம நிகழ்ச்சியை நிறைவு பண்றதுக்கு முன்னாடி இந்த முறை எஸ்ஆர்ஹெச் பிளே ஆஃப்ஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு முதல்ல நம்ம ஸ்ரீதர் கிட்ட இருந்து கேட்போம். என்னென்ன பிளஸ் மைனஸ் பிளே ஆஃப்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
பிளே ஆஃப் வர்றதுக்கு வாய்ப்பு என்ன என்னோட மைண்ட்ல இருக்க மாதிரி தெரியல. டாப் ஹெவி பேட்டிங் வச்சிருக்காங்க. போலிங் இந்த வாட்டி வீக் ஆயிடும்னு எனக்கு தோணுது. அவங்கள போலிங் வந்து it will become a problem. Defend பண்ணும்போதும் அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் வரும் போலிங்ல. இதுதான் என்னோட கணிப்பு. அப்படி இல்லைன்னா வந்து ஜம்பாவும் நிறைய விக்கெட் எடுக்கணும். அப்படின்னா சிம்ரன்ஜித் நிறைய விக்கெட் எடுக்கணும். அப்பதான் ஒரே சான்ஸ் அவங்களுக்கு. இல்லைனாக்க இந்த வி- இந்த டீம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பேட்டிங் அடிப்பாங்க, அடிக்கலாம், பவுலிங் வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. நிறு- நிறுத்தி போடுறதுக்கு ஒரு போ- ஒரு ஆளுமே இல்லையே. விக்கெட் எடுக்கலைன்னா, எ- ஷாமி வந்து எடுக்கலைன்னா, விக்கெட் எடுக்கலைனாக்கா நாலு ஓவர்ல நாலு ஓவர் ரெண்டு ஓவர் தான் போடு எடுத்தோன்னே ரெண்டு ஓவர்ல எவ்வளவு விக்கெட் எடுத்துட்டு போறாரு அவரு?
ஷாமியை நம்பி ஷாமியை நம்பி டீம் இனிமேல் இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ஆ ரொம்ப வெரி டிஃபிகல்ட்.
நீங்க வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் போய் பாருங்க, ஃபிஃப்டி ஓவர்ஸ் போன வருஷம் அந்த ஃபைனல்ஸ் போய் பாருங்க, அதுலயே தெரியும். போலிங்கை நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா அவர் எடுத்த விக்கெட் எல்லாம் டென்னிஸ்ல சொல்ற மாதிரி அன்ஃபோர்ஸ்ட் எரர் தான். அவர் ஒன்றும் பெருசா போலிங் போட்டு விக்கெட் எடுக்கல. அதனால அவரை நம்பி நீங்க ஒரு team I twenty T twenty team வச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
இல்ல
டெஸ்ட் மேட்சுக்கு நல்ல போலர், ஆஸ்திரேலியா போய் போனாரா நல்ல bowler, seam up bowler, test match நல்ல போலர், டி டுவெண்ட்டி எல்லாம் பெருசா அவர் பர்ஃபார்ம் பண்ண மாட்டாரு.
இல்ல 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 அதை தவிர ஹர்ஷல் பட்டேலுமே ரன்னு தான் நிறைய கொடுத்து விக்கெட் எடுப்பாரு அவரு. இங்க அடிக்கிற ரன்னுக்கு திருப்பி அவங்க கொடுத்துருவாங்க. அதுதான் என்னோட பாயிண்ட். இவங்க அடிக்கிற ரன்னை திருப்பி கொடுத்துருவாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால எனக்கு வந்து அஹ், ஒரு பயங்கர சான்ஸ் மாதிரி தோணல. பட் அந்த நிதிஷ் ரெட்டி வந்து பயங்கர கலக்கின்னு இருக்காரு. அவரு எதனா பயங்கரமா பண்ணா சான்ஸ், அதுதான். மற்றபடி on paper I don't think they have have right balance. And also replace பண்ணி பார்த்து வச்சுக்க, இருபது பேர்லாம் வச்சிருக்காங்க. யாருக்கோ ஒரு இன்ஜுரி ஆச்சுனாங்க ரெண்டு மேட்ச் நடுவுல ஆடுறதுக்கு ஆளே கிடையாது. யார் ஆட வைப்பீங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி டீம் எடுத்திருக்காங்க. இருக்கிறது இருபது பேர் தான். இருபது பிளேயர்ல you have to choose between twelve or thirteen players, that's all. Other seven they cannot play. Even if they play, எங்க எங்க வருவாங்கன்னு தெரியாது ரோல். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்காங்க அந்த டீம். இதுதான் நான் சொல்ல வரேன்.
சரி, உங்களோட சரி உங்களோட க- நிறைவு கருத்தை அதை எடுத்துக்கிறேன். அவங்க பிளே ஆஃப்ஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அஹ், மிகவும் குறைவுன்னு சொல்றீங்க, அதை எடுத்துக்கிறேன்.
ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி.
இப்ப நம்ம வாசுதேவன்ட்டு அதே கேள்விதான். எஸ்ஆர்ஹெச் இந்த முறை பிளே ஆஃப்ஸுக்கு வருவாங்களா? அஹ், எ- என்ன பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் அந்த டீம்?
அதாவது எனக்கு தெரிஞ்சு பிளே ஆஃப்ஸ்க்கு வருவாங்க. ஏன்னா பதினாலு மேட்ச்ல ஏழு மேட்ச் டாஸ் வின் பண்ண டாஸ் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேஸ்னாக்கா அவங்க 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 பேட்டிங்க்கு சேஸ் பண்ணுவாங்க. என்ன டீம் என்ன ரன் இருந்தா என்ன ஸ்கோர் கொடுத்தாலும் சேஸ் பண்ணுவாங்க. டாஸ் தோத்ததுல ஒரு மேட்சோ ரெண்டு மேட்சோ வின் பண்ணா தேர் இன்டு the play offs. அது வரைக்கும் ப- பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஆடம் ஜம்பாவை எல்லா மேட்சும் ஆடணும். அப்பதான் அவர் வந்து ஆப்போனன்ட்ஸ் வந்து அவர் விக்கெட் விக்கெட் டேக்கிங் பவுலர். அவர் வந்து அவர் எடுத்து ஆகணும். ராகுல் சஹர் எடுத்து ஆகணும். இதுல என்ன கூத்துன்னா ஜீஷான் அன்சாரியும் leg spin leg leg break googly bowler எடுத்திருக்காங்க. எதுக்கு மூணு லெக் ஸ்பின்னர் எடுத்தாங்கன்னே எனக்கு புரியல. அது மாதிரி ஏதோ பண்ணிருக்காங்க. பட்
அது ஐபிஎல் அதுதான் இப்ப ஃபேஷன். ஐபிஎல் அதான் இப்ப ஃபேஷன். லெக் ஸ்பின்னர்ஸ் நிறைய வச்சுக்கிறது தான் ஃபேஷன் ஆயிடுச்சு ஐபிஎல்ல.
பட் ஒருத்தர் தான்
டெஸ்ட் மேட்ச்ல கொடுக்க மாட்டாங்க.
இல்ல அப்படி.
ஒருத்தர் ஒருத்தர் தான் ஆட முடியும்.
ம் சொல்லுங்க.
But they have a good chance. எனக்கு தெரிஞ்சு they have a good chance. ஏன்னா அவங்க அவங்க டாப் ஹெவி, அந்த டாப் ஹெவி வந்து நல்லா இருக்கு. அவங்க ப- அவங்க பேட்டிங் வந்து நல்லா இருக்காங்க. எல்லாரும் ஃபார்ம்ல வேற இருக்காங்க. நிதிஷ் ரெட்டி வேற ஃபார்ம்ல இருக்காரு. ஸோ கிளாசன் வந்து திருப்பி அகைன் நல்லா அடிச்சிருக்காரு. Klaasen is very good. இது அபினவ் மனோகர் இம்பாக்ட் பிளேயர் நல்லா அடிச்சிருக்காங்க. அவரும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. So they have the team, batting team இருக்கு. பவுலிங் தான் கொஞ்சம் ஸ்லைட்லி வீக்கர். பட் அவங்க ஃபர்ஸ்ட் சேஸ் பண்ணாங்கனாக்கா அந்த பேட்டிங் பவுலிங் வீக் வீக்னஸ் வந்து அஹ், போயிடும். அஹ், அதனால they have a good chance தோணும்.
சரி, உங்க நீங்க அவங்க பிளே ஆஃப்ஸ் வருவாங்கன்றத உங்களோட நிறைவு கருத்தா நான் எடுத்துக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
ஆஹ் என்னை பொறுத்த வரையிலும் ஆஹ் நான் வாசு சொன்ன சில விஷயங்கள் ஆஹ், உடன்படுறேன். அவங்களோட பேட்டிங் ஸ்ட்ராங், போலிங் வீக்கு. ஆனால் டி டுவெண்ட்டின்ற பார்த்தோன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எல்லா டி டுவெண்ட்டி டீம்ஸும் மோர் ஆர் லெஸ் ஒரு சேம் கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரென்த்தில் தான் இருக்காங்க, ஒரு சில ரெண்டு ஒன்று ரெண்டு டீமை தவிர. அதுவும் இல்லாமல் டி டுவெண்ட்டின்னு ஒரு கேம்னு பார்த்தா இன்னைக்கு வேணா யாரை வேணா பீட் பண்ணலாம். இன்ஃபேக்ட் இதை நான் சொல்லலை, தோனியும் சொல்லியிருக்காரு, நம்ம தமிழ்நாடு கிரிக்கெட்டர்ஸ் பத்ரிநாத், ஸ்ரீதரன் ஸ்ரீராம் அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு யார் நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்களோ அந்த இருபது ஓவரில், அந்த இருபது ஓவர்லயே அஞ்சு ஓவர் தான் it makes a difference. அந்த அஞ்சு ஓவரில் ஒருத்தனுக்கு நல்லா அன்னைக்கு சுக்கிரதசை இருந்ததுன்னா அந்த டீம் வின் பண்ணுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி எஸ்ஆர்ஹெச் பிளே ஆஃப்ஸ் வரும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டாப் ஃபோர் டீம்ஸ் வருவாங்க, அதில் டாப் ஃபோர் டீம்ஸ் வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க all the way to the finals போகிறது கஷ்டம். பிளே ஆஃப்ஸ் போகிறதும் அவங்க எப்படி போலிங் போடுறாங்கன்றதை பொறுத்து இருக்கு. அதை தவிர ரொம்ப முக்கியமான விஷயம், டிராவிஸ் ஹெட்டும் கிளாசனும் இன்ஜுரி ப்ரோன் இல்லாமல் இருக்கணும். அவங்களுக்கு இன்ஜுரி வந்ததுன்னா அவங்க ரெண்டு பேரை நம்பி இருக்கு இந்த டீமு. அவங்க ரெண்டு பேருக்கு இன்ஜுரினா இந்த டீம் பிளே ஆஃப்ஸ் வரதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதுதான் என்னோட அதோ அதுதான் என்னோட நிறைவு கருத்தா எடுத்து நம்ம நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம்.
ஒத்துக்கிறேன்.
இன்னொரு முறை வேற ஒரு ஐபிஎல் டீமை பத்தி இதே மாதிரி அஹ், சறுக்கினார்களா சாதித்தார்களான்றதை பத்தி விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா.
வணக்கம். வணக்கம்.